அவுஸ்த அஸ்ரத் அபிகி ஹில்மில் ஹைபி ஹிந்திக்க அந்த ஜ ஜாஹல் குர்ஆன் ரபி அக்கல் வி ஓ ஜலா அஜுஸ் இ வலஹா கொஞ்சம் மூச்சு விடுங்க ஜெருத் அபிங்களா இம்புட்டு பெருசு துவ அஜூஜ்னா நாங்கள் எங்கிட்டு ஓவை நம்ம எல்லாத்துக்கும் அவ் அதை விட அதிகமான கவலை இருக்குது எம்புட்டு பெரிய துவாவாக இருக்கோ இதை விட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு பத்து மடங்கு கவலை இருக்குது எனவே இது பெருசு இல்லை இந்த துவாவினுடைய அளவு பெரிதில்லை நிச்சயம் கவலை நீங்கி அதை மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்றால் பெருமானால் சொன்னார்கள் தினசரி இந்த துவாவை ஓதுங்கள் நாங்கள்